கவிதையின் சக்தி. அத்தியாயம் 1. அரச அவை. மாளிகையின் பெரிய வாசலில் நின்றபடி கவிஞர் அருண் தன் கவிதை ஏட்டை மீண்டும் ஒருமுறை பார்வையிட்டார். அவரது விரல்கள் நளினமாக பக்கங்களை புரட்டின. அரசவையின் கலகலப்பான சத்தம் அவரது காதுகளில் ஒலித்தது. இன்று நான் அரசரை மகிழ்விக்க வேண்டும், அவர் தனக்குள் முணுமுணுத்தார். என் சொற்கள் தேனைப் போல இனிமையாகவும் வாளைப் போல கூர்மையாகவும் இருக்க வேண்டும். அருண் அரண்மனையின் உள்ளே நுழைந்தார். பட்டு ஆடைகள் அணிந்த பிரபுக்களும் நகைகள் அணிந்த பிராட்டிகளும் அவரைச் சுற்றி நின்றனர். அவர்களின் கண்களில் எதிர்பார்ப்பும் போட்டியும் தெரிந்தது. அருணின் கவிதைகள் அரசரின் கவனத்தை பெறும் என அவர்கள் அறிந்திருந்தனர். திடீரென ஒரு சிறுவன் ஓடி வந்து அருணின் அங்கியை பிடித்தான். கவிஞரே, அரசர் உங்களை அழைக்கிறார். அருண் ஆழ்ந்த மூச்சு விட்டார். அவர் அரியணை அறையை நோக்கி நடந்தார். அவரது இதயம் வேகமாக துடித்தது. அரசர் தங்க சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்தார். அவரது முகத்தில் சலிப்பு தெரிந்தது. என் அன்புக்குரிய கவிஞரே, அரசர் சொன்னார், எனக்கு ஒரு புதிய கவிதை வேண்டும். ஏதோ வித்தியாசமானது. என்னை ஆச்சரியப்படுத்துங்கள். அருண் தலை வணங்கினார். தங்கள் விருப்பப்படியே, மேன்மையே. அவர் தனது ஏட்டை திறந்து வாசிக்கத் தொடங்கினார். அவரது குரல் மெதுவாக உயர்ந்தது. சொற்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு எதுகை மோனைகளுடன் அழகாக அமைந்தன. ஆனால் வாசித்துக் கொண்டிருக்கும் போதே அருணுக்கு ஏதோ தவறு இருப்பதாக உணர்ந்தார். அவரது சொற்கள் அழகாக இருந்தன, ஆனால் உயிரற்றவையாக இருந்தன. அவை இதயத்தை தொடவில்லை. கவிதை முடிந்ததும் அரண்மனை கைதட்டலால் நிறைந்தது. ஆனால் அரசரின் கண்களில் ஏமாற்றம் தெரிந்தது. நன்றாக இருந்தது கவிஞரே, அரசர் சொன்னார். ஆனால் அருண் தலையை குனிந்தார். அவர் அறிந்திருந்தார், அவரது கவிதைக்கு ஆன்மா இல்லை. அது வெறும் வார்த்தை ஜாலம் மட்டுமே. அன்றிரவு அருண் தனது அறையில் தனியாக அமர்ந்திருந்தார். அவர் ஜன்னல் வழியாக வெளியே பார்த்தார். தூரத்தில் கிராமங்களின் விளக்குகள் மின்னுவதைக் கண்டார். அங்கேதான் உண்மையான கவிதை இருக்கிறது. அவர் பெருமூச்சு விட்டார். சுதந்திரமான ஆத்மாக்களிடம், வாழ்க்கையின் துடிப்பிடம். முதல் முறையாக அருண் தனது தங்க கூண்டின் கம்பிகளை உணர்ந்தார். அவர் வேறு ஏதோ தேடுவதாக உணர்ந்தார். உண்மையான உணர்வு, தூய்மையான வெளிப்பாடு. ஆனால் அதை எங்கே கண்டுபிடிப்பது? அவர் அறியாமலேயே அவரது வாழ்க்கையை மாற்றப்போகும் பயணம் தொடங்கியிருந்தது. அத்தியாயம் 2. கிராம விழா. காலை வெயில் மெதுவாக உதயமாகிக் கொண்டிருந்தது. அருண் தன் குதிரையில் அமர்ந்து அரண்மனையிலிருந்து வெகு தொலைவில் உள்ள ஒரு சிறிய கிராமத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்தார். அவர் சாதாரண ஆடைகளை அணிந்திருந்தார். அவரது அடையாளம் மறைக்கப்பட்டிருந்தது. இன்று நான் வெறும் ஒரு பயணி, அவர் தனக்குள்ளே சிரித்துக் கொண்டார். அரச கவிஞர் அல்ல, வெறும் அருண் மட்டுமே. கிராமத்தை நெருங்க நெருங்க விழாவின் ஒலிகள் அவர் காதில் விழுந்தன. மக்களின் சிரிப்பொலி, இசைக்கருவிகளின் இனிய நாதம், பாடல்களின் துடிப்பான ஓசை இவையனைத்தும் அவரை வரவேற்றன.
அருண் குதிரையிலிருந்து இறங்கி கூட்டத்துடன் கலந்தார். அவரைச் சுற்றிலும் வண்ண ஆடைகள் அணிந்த மக்கள், சுவையான உணவுகளின் மணம், சிரிப்பும் களிப்புமாய் இருந்தது. இது அரண்மனையின் கட்டுப்பாடுகளிலிருந்து முற்றிலும் மாறுபட்டதாக இருந்தது. திடீரென ஒரு குரல் அவரது கவனத்தை ஈர்த்தது. ஒரு பெண்ணின் குரல், ஆனால் அது சாதாரணமானதல்ல. அது இனிமையாகவும் ஆற்றல் மிக்கதாகவும் இருந்தது. அருண் அந்த குரலை நோக்கி நடந்தார். ஒரு சிறிய மேடையில் ஒரு இளம் பெண் நின்று கொண்டிருந்தாள். அவளது கருமையான கூந்தல் காற்றில் அசைந்தாடியது. அவளது கண்களில் தீ எரிந்தது. அவள் ஒரு கவிதையை பாடிக்கொண்டிருந்தாள். ஆனால் அது அருண் எப்போதும் கேட்டிராத வகையிலானது. அவளது வார்த்தைகள் எளிமையானவை, ஆனால் ஆழமானவை. அவை வயல்களைப் பற்றியும் மழையின் மணத்தைப் பற்றியும் காதலின் இனிமையைப் பற்றியும் பேசின. ஒவ்வொரு வரியும் உண்மையான அனுபவத்திலிருந்து பிறந்தது போல் இருந்தது. கூட்டம் அவளது ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஆரவாரித்தது. சிலர் கண்களில் கண்ணீருடன் நின்றனர், மற்றவர்கள் ஆனந்தமாக சிரித்தனர். அருண் அசைவற்று நின்றார். அவரது இதயம் வேகமாக துடித்தது. கவிதை முடிந்ததும் பெண் கூட்டத்தை வணங்கினாள். அப்போது அவளது பார்வை அருணின் மீது பதிந்தது. ஒரு கணம் அவர்கள் கண்கள் சந்தித்தன. அவள் புன்னகைத்தாள். அது மின்னலைப் போல அருணை தாக்கியது. இதுதான் நான் தேடிய கவிதை, அவர் தனக்குள் முணுமுணுத்தார். இது உயிருள்ளது, உண்மையானது. அன்றிரவு அருண் தனது தற்காலிக தங்குமிடத்தில் அமர்ந்து அந்த கிராமப் பெண்ணின் கவிதைகளை நினைத்து பார்த்தார். அவளது வார்த்தைகள் அவர் மனதில் எதிரொலித்தன. அவரது சொந்த கவிதைகளின் செயற்கைத்தனத்தை வெளிச்சம் போட்டு காட்டின. நான் அவளிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும், அவர் தீர்மானித்தார். ஆனால் எப்படி? நான் யார் என்று அவளுக்கு தெரியாது. அவள் என்னை ஏற்றுக்கொள்வாளா? அருண் உறங்கச் செல்லும் முன் ஒரு முடிவுக்கு வந்தார். அவர் இன்னும் சில நாட்கள் கிராமத்தில் தங்குவார். அந்த மர்மமான கவிஞியை கண்டுபிடிப்பார். அவளிடமிருந்து கற்றுக்கொள்வார். அவருக்கு தெரியாமலேயே அவரது வாழ்க்கையின் அடுத்த அத்தியாயம் தொடங்கியிருந்தது. அத்தியாயம் 3. கவிதை போட்டி. அடுத்த நாள் காலை கிராமம் முழுவதும் பரபரப்பாக இருந்தது. வருடாந்திர கவிதை போட்டி நடைபெறவிருந்தது. அருண் கூட்டத்துடன் கலந்து ஆர்வத்துடன் காத்திருந்தார். கிராமத் தலைவர் மேடையில் ஏறி அறிவித்தார், இன்றைய போட்டியில் நமது கிராமத்தின் பெருமையான கவிஞி காவ்யா மற்றும் வெளியூரிலிருந்து வந்திருக்கும் ஒரு புதிய கவிஞர் பங்கேற்கிறார்கள். அருணின் இதயம் துடித்தது. காவ்யா, அவள்தான் நேற்று அவரை மயக்கிய அந்த கவிஞி. திடீரென அவர் ஒரு முடிவெடுத்தார். அவரும் போட்டியில் கலந்து கொள்வார். மன்னிக்கவும், அவர் கூட்டத்தை விலக்கிக் கொண்டு முன்னேறினார். நானும் இந்த போட்டியில் பங்கேற்க விரும்புகிறேன். கிராமத் தலைவர் ஆச்சரியத்துடன் அவரை ஏற இறங்க பார்த்தார். சரி, உங்கள் பெயர்? அருண், அவர் பதிலளித்தார், தனது உண்மையான அடையாளத்தை மறைத்துக்கொண்டு. போட்டி தொடங்கியது. முதலில் காவ்யா தனது கவிதையை வாசித்தாள். அவளது குரல் காற்றில் மிதந்தது. வயல்களின் அழகையும் விவசாயிகளின் கடின உழைப்பையும் வர்ணித்தது.
கூட்டம் மெய்மறந்து கேட்டுக்கொண்டிருந்தது. அடுத்து வெளியூர் கவிஞர் தனது கவிதையை வாசித்தார். அது நகரத்து வாழ்க்கையைப் பற்றியதாக இருந்தது. சிக்கலானது, ஆனால் சற்று தொடர்பற்றதாக இருந்தது. இறுதியாக அருணின் முறை வந்தது. அவர் ஆழ்ந்த மூச்சு எடுத்துக்கொண்டு தனது கவிதையை ஆரம்பித்தார். அது அரண்மனை வாழ்க்கையைப் பற்றியதாக இருந்தது. அதன் அழகு மற்றும் வெறுமை பற்றியது. அவரது வார்த்தைகள் அழகாக இருந்தன, ஆனால் உணர்ச்சியற்றவையாக இருந்தன. கவிதை முடிந்ததும் கூட்டம் கைதட்டியது. ஆனால் காவ்யாவின் கண்களில் ஏதோ ஒரு எரிச்சல் தெரிந்தது. உங்கள் கவிதை அழகாக இருந்தது, அவள் சொன்னாள், ஆனால் அது உண்மையான வாழ்க்கையை பற்றியதல்ல. அது வெறும் கற்பனை. அருண் திகைத்து போனார். கற்பனையும் கவிதையின் ஒரு பகுதிதானே? அவர் கேட்டார். ஆம், ஆனால் உண்மையான உணர்வுகளின் அடிப்படையில் அமைந்த கற்பனை, காவ்யா பதிலளித்தாள். உங்கள் கவிதை அழகான வார்த்தைகளால் ஆனது, ஆனால் அதில் ஆத்மா இல்லை. அருண் வாயடைத்து போனார். அவர் உணர்ந்தார், காவ்யா சொல்வது உண்மைதான். அவரது கவிதைகள் செயற்கையானவை, உண்மையான அனுபவங்களிலிருந்து பிறக்காதவை. கூட்டம் இந்த விவாதத்தை ஆர்வத்துடன் கவனித்துக் கொண்டிருந்தது. கிராமத் தலைவர் இறுதியில் குறுக்கிட்டார், நல்லது மக்களே. இப்போது வாக்களியுங்கள், யாருடைய கவிதை உங்களுக்கு மிகவும் பிடித்தது? கூட்டம் ஒருமனதாக காவ்யாவின் பெயரை உரத்துச் சொன்னது. அன்று இரவு அருண் தனது அறையில் அமர்ந்து சிந்தித்தார். அவர் தோற்றுப்போனதாக உணரவில்லை. மாறாக ஒரு புதிய உணர்வு அவருக்குள் எழுந்தது, கற்றுக்கொள்ளும் ஆர்வம். காவ்யா சரியானதைச் சொன்னாள், அவர் தனக்குள் சொன்னார். நான் உண்மையான வாழ்க்கையைப் பற்றி அறிய வேண்டும். உண்மையான உணர்வுகளை அனுபவிக்க வேண்டும். அவர் ஒரு தீர்மானத்துடன் உறங்கச் சென்றார். அவர் காவ்யாவிடமிருந்து கற்றுக்கொள்வார். உண்மையான கவிதையின் இரகசியத்தை கண்டறிவார். ஆனால் அவருக்கு தெரியாமல் அவரது உண்மையான அடையாளம் வெளிப்படும் நேரம் நெருங்கிக் கொண்டிருந்தது. அத்தியாயம் 4, உண்மை வெளிப்படுதல். அடுத்த சில நாட்களில் அருண் காவ்யாவை பின்தொடர்ந்தார். அவள் கிராமத்தில் நடந்து செல்லும்போது, வயல்களில் வேலை செய்யும்போது மற்றும் மாலை நேரங்களில் கவிதை எழுதும்போது அவளை கவனித்தார். அவர் அவளது எளிமையான வாழ்க்கை முறையையும் அவள் சுற்றுப்புறத்துடன் கொண்டிருந்த ஆழமான இணைப்பையும் வியப்புடன் கவனித்தார். ஒரு மாலை காவ்யா ஆற்றங்கரையில் அமர்ந்து கவிதை எழுதிக் கொண்டிருந்தபோது அருண் அவளை அணுகினார். உன்னிடமிருந்து கற்றுக்கொள்ள விரும்புகிறேன், அவர் தயக்கத்துடன் கேட்டார். உன் கவிதைகள் எவ்வாறு இவ்வளவு உயிர்ப்புடன் இருக்கின்றன? காவ்யா அவரை ஆர்வத்துடன் பார்த்தாள். முதலில் நீ யார் என்பதை உண்மையாகச் சொல், அவள் கேட்டாள். நீ வெறும் பயணி அல்ல என்பது எனக்கு தெரியும். அருண் திடுக்கிட்டார். அவர் தனது உண்மையான அடையாளத்தை வெளிப்படுத்த வேண்டுமா என்று தயங்கினார். ஆனால் காவ்யாவின் நேர்மையான பார்வை அவரை உண்மையைச் சொல்ல வைத்தது. நான் அரச அவையின் கவிஞன், அவர் மெதுவாகச் சொன்னார். காவ்யாவின் கண்கள் விரிந்தன. அரச கவிஞரா? இங்கே என்ன செய்கிறாய்? அருண் தனது கதையைச் சொன்னார். அவரது கவிதைகளின் வெற்று தன்மை உண்மையான உணர்வுகளைத் தேடி வந்தது. காவ்யாவின் கவிதைகளால் தாக்கம் அடைந்தது.
காவ்யா சிறிது நேரம் அமைதியாக இருந்தாள். பிறகு, நீ ஏன் உன் உண்மையான அடையாளத்தை மறைத்தாய்? என்று கேட்டாள். நான் பயந்தேன், அருண் ஒப்புக்கொண்டார். என்னை வித்தியாசமாக நடத்துவீர்கள் என்று நினைத்தேன். ஆனால் இப்போது புரிகிறது, உண்மையான கவிதைக்கு உண்மையான நேர்மை தேவை. காவ்யா மெதுவாக புன்னகைத்தாள். சரி, அரச கவிஞரே, நீங்கள் கற்றுக்கொள்ள விரும்புகிறீர்கள் என்றால் முதலில் உங்கள் பட்டங்களையும் பதவிகளையும் மறந்துவிடுங்கள். இங்கே நாம் அனைவரும் சமமானவர்கள். அருண் தலையாட்டினார். என்னை அருண் என்று மட்டுமே அழைங்கள். நான் கற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறேன். அன்றிலிருந்து காவ்யா அருணுக்கு கற்றுக் கொடுக்கத் தொடங்கினாள். அவள் அவரை கிராமத்தின் வாழ்க்கையில் ஈடுபடுத்தினாள். வயல்களில் வேலை செய்ய, மீனவர்களுடன் படகில் செல்ல, திருவிழாக்களில் கலந்து கொள்ள. ஒவ்வொரு அனுபவமும் அருணின் கண்களை திறந்தது. ஆனால் கிராம மக்கள் அவர்களின் நெருக்கத்தை கவனித்தனர். வதந்திகள் பரவத் தொடங்கின. சிலர் அருணின் உண்மையான அடையாளத்தை சந்தேகிக்கத் தொடங்கினர். ஒரு நாள் கிராமத் தலைவர் அருணை அழைத்தார். நீங்கள் யார் என்பதை எங்களிடம் மறைக்கிறீர்கள், அவர் குற்றம் சாட்டினார். உங்கள் உண்மையான நோக்கம் என்ன? அருண் காவ்யாவை பார்த்தார். அவளது கண்களில் ஏமாற்றம் தெரிந்தது. அவர் உணர்ந்தார், இனி உண்மையை சொல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நான் உங்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும், அவர் மெதுவாகச் சொன்னார். நான் உங்களிடம் நேர்மையாக இருக்கவில்லை. நான். அவர் தனது உண்மையான அடையாளத்தை வெளிப்படுத்தத் தொடங்கினார். கூட்டம் அதிர்ச்சியுடன் கேட்டுக்கொண்டிருந்தது. காவ்யாவின் முகத்தில் பல உணர்வுகள் மாறி மாறி தெரிந்தன. அதிர்ச்சி, ஏமாற்றம், கோபம். அருணுக்கு தெரியும் இந்த உண்மை வெளிப்பாடு அவரது வாழ்க்கையை எப்படி மாற்றப்போகிறது என்று. ஆனால் அவர் உறுதியாக இருந்தார். உண்மையான கவிஞராக மாற அவர் முதலில் உண்மையான மனிதராக மாற வேண்டும். அத்தியாயம் 5. எதிர்பாராத ஒத்துழைப்பு. அருணின் வெளிப்பாட்டிற்குப் பிறகு கிராமம் முழுவதும் அமைதி நிலவியது. கிராம மக்கள் அதிர்ச்சியில் உறைந்து போயிருந்தனர். காவ்யா அவரை ஏமாற்றத்துடனும் கோபத்துடனும் பார்த்தாள். நீங்கள் எங்களை ஏமாற்றினீர்கள், அவள் கூறினாள். அவள் குரலில் வேதனை தெரிந்தது. நான் உங்களை நம்பினேன். அருண் தலை குனிந்தார். நான் மன்னிப்பு கேட்கிறேன். நான் தவறு செய்தேன். ஆனால் என் நோக்கம் தூய்மையானது. நான் உண்மையான கவிதையை கற்றுக்கொள்ள விரும்பினேன். கிராமத் தலைவர் முன்வந்தார். அரச கவிஞரே, நீங்கள் ஏன் இங்கு வந்தீர்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்கிறோம். ஆனால் நம்பிக்கையை மீட்டெடுப்பது கடினம். திடீரென கிராமத்தின் மூத்த உறுப்பினர் ஒருவர் பேச ஆரம்பித்தார். ஒரு நிமிடம் பொறுங்கள். இது ஒரு அரிய வாய்ப்பாக இருக்கலாம். அரச அவையின் கவிஞர் நம்மிடமிருந்து கற்றுக்கொள்ள விரும்புகிறார். இது நமது கலாச்சாரத்தையும் வாழ்க்கை முறையையும் அரசவைக்கு கொண்டு செல்ல ஒரு வாய்ப்பு அல்லவா? கூட்டத்தில் சலசலப்பு எழுந்தது. சிலர் தலையாட்டினர், மற்றவர்கள் குழப்பத்துடன் காணப்பட்டனர். காவ்யா சிறிது நேரம் யோசித்தாள். பிறகு அவள் அருணை நோக்கி திரும்பினாள். உங்கள் நோக்கம் உண்மையானது என்றால் நீங்கள் அதை நிரூபிக்க வேண்டும். நம் கிராமத்தின் வாழ்க்கையை அனுபவியுங்கள், உழைப்பின் கடினத்தை உணருங்கள். பிறகு அந்த அனுபவங்களை உங்கள் கவிதைகளில் பிரதிபலிக்க முயற்சி செய்யுங்கள். கிராமத் தலைவர் சிந்தித்தார். பின்னர் ஒரு முடிவுக்கு வந்தார்.
சரி, அரச கவிஞரே, நாங்கள் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தருகிறோம். ஆனால் ஒரு நிபந்தனை, நீங்கள் காவ்யாவுடன் இணைந்து பணியாற்ற வேண்டும். அவள் உங்களுக்கு நமது வாழ்க்கை முறையை கற்றுத் தருவாள், நீங்கள் அவளுக்கு அரசவையின் கவிதை நுணுக்கங்களை கற்றுத் தருவீர்கள். அருண் ஆச்சரியத்துடன் காவ்யாவை பார்த்தார். அவள் தயக்கத்துடன் தலையாட்டினாள். நான் ஒப்புக்கொள்கிறேன், அருண் கூறினார். நான் என்னால் முடிந்த அனைத்தையும் கற்றுக்கொள்வேன், பகிர்ந்து கொள்வேன். காவ்யா ஆழ்ந்த மூச்சு விட்டாள். சரி, நாளை காலை தொடங்குவோம். வயல்களில் உங்களுக்கு வேலை காத்திருக்கிறது, அரச கவிஞரே. அன்றிரவு அருண் தனது அறையில் அமர்ந்து சிந்தித்தார். அவர் உணர்ந்தார், இது ஒரு புதிய பயணத்தின் தொடக்கம். அவர் வெறும் கவிதையை மட்டுமல்ல, வாழ்க்கையையும் கற்றுக்கொள்ளப் போகிறார். காவ்யாவுடனான இந்த எதிர்பாராத ஒத்துழைப்பு என்ன விளைவுகளை ஏற்படுத்தும் என்று அவர் ஆவலுடன் எதிர்பார்த்தார். அவர்களின் வித்தியாசமான பின்னணிகள் எவ்வாறு ஒன்றிணையும்? இந்த அனுபவம் அவர்களின் கவிதைகளை எவ்வாறு மாற்றும்? புதிய சவால்களும் வாய்ப்புகளும் நிறைந்த நாளைய தினத்தை எதிர்நோக்கி அருண் கண்களை மூடினார். அத்தியாயம் 6. தடைகளும் ஈர்ப்பும். காலை வெயில் கிராமத்தின் மீது படர்ந்தபோது அருண் வயல்களில் நின்றிருந்தார். அவரது கைகளில் ஒரு மண்வெட்டி இருந்தது. அவரது நெற்றியில் வியர்வை துளிகள் தெரிந்தன. இப்படித்தான் நெல் நடவு செய்ய வேண்டும், காவ்யா விளக்கினாள். சேற்றில் நின்றபடி தன் கைகளால் நாற்றுகளை நட்டு காட்டினாள். ஒவ்வொரு செடியும் கவனமாக நடப்பட வேண்டும். அருண் தன் முதல் நாற்றை நட முயன்றார். ஆனால் அது சரியாக நிற்கவில்லை. அவர் இரண்டாவது முறை முயற்சித்தார், மூன்றாவது முறை. ஒவ்வொரு முறையும் அவர் தோல்வியடைந்தார். காவ்யா சிரித்தாள். கவலைப்படாதீர்கள். இது பழக்கப்பட்ட கைகளுக்கு எளிது. உங்கள் கைகள் இன்னும் மென்மையாக இருக்கின்றன. அருண் வெட்கத்துடன் புன்னகைத்தார். என் கைகள் எழுதுகோல் பிடிக்க பழகியவை, மண்வெட்டி பிடிக்க அல்ல. நாள் முழுவதும் அவர்கள் வயலில் உழைத்தனர். மாலையில் அருணின் உடல் வலியால் துடித்தது. ஆனால் அவரது மனம் புதிய அனுபவங்களால் நிறைந்திருந்தது. இப்போது காவ்யா சொன்னாள், இந்த அனுபவத்தைப் பற்றி ஒரு கவிதை எழுதுங்கள். அருண் தன் எழுதுகோலை எடுத்தார். ஆனால் வார்த்தைகள் வரவில்லை. எனக்கு தெரியவில்லை. இது மிகவும் வித்தியாசமாக இருக்கிறது. காவ்யா அவரை ஊக்குவித்தாள். உங்கள் உணர்வுகளைப் பற்றி எழுதுங்கள். சேற்றின் உணர்வு, வெயிலின் வெப்பம், உங்கள் கைகளின் வலி. மெதுவாக அருண் எழுதத் தொடங்கினார். அவரது வார்த்தைகள் முதலில் தடுமாறின, பின்னர் தெளிவடைந்தன. அவர் முடித்தபோது காவ்யா அதை வாசித்தாள். இது நல்ல தொடக்கம், அவள் கூறினாள். ஆனால் இன்னும் ஆழமாகச் செல்ல வேண்டும். உங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்துங்கள். அடுத்த சில நாட்களில் அருணும் காவ்யாவும் நெருக்கமாக பணியாற்றினர். அவர்கள் வயல்களில் உழைத்தனர், மீன்பிடித்தனர், கிராம விழாக்களில் கலந்து கொண்டனர். ஒவ்வொரு அனுபவத்திற்குப் பிறகும் அவர்கள் கவிதைகள் எழுதினர், ஒருவருக்கொருவர் கற்றுக் கொடுத்தனர். ஆனால் நாட்கள் செல்லச் செல்ல அருண் தன்னுள் ஏதோ மாறுவதை உணர்ந்தார். அவர் காவ்யாவின் சிரிப்பை ரசிக்கத் தொடங்கினார். அவளது கண்களின் ஆழத்தில் இழந்து போனார். அவர்கள் கவிதைகளை பகிர்ந்து கொள்ளும்போது அவர்களுக்கிடையே ஒரு தீவிரமான இணைப்பு வளர்ந்தது.
ஒரு இரவு ஆற்றங்கரையில் அமர்ந்திருந்தபோது அருண் காவ்யாவின் கையை தொட்டார். அவள் திடுக்கிட்டு அவரை பார்த்தாள். நான் உன்னிடம் ஈர்க்கப்படுகிறேன், அவர் மெதுவாகச் சொன்னார். காவ்யா தன் கையை விலக்கினாள். இது தவறு அருண். நீங்கள் அரச கவிஞர், நான் ஒரு கிராமத்துப் பெண். நம் உலகங்கள் வேறு வேறு. ஆனால் கவிதை நம்மை இணைக்கிறது, அருண் வாதிட்டார். காவ்யா எழுந்தாள். நாம் இதை மறந்துவிட வேண்டும். நமது பணியில் கவனம் செலுத்துவோம். அவள் விரைந்து சென்றுவிட்டாள். அருணை குழப்பத்திலும் வேதனையிலும் விட்டுச் சென்றாள். அன்றிரவு அருண் தூங்க முடியவில்லை. அவர் தனது உணர்வுகளுடன் போராடினார். அவர் அறிந்திருந்தார் இந்த உணர்வுகள் அவரது வாழ்க்கையை மாற்றிவிடும். ஆனால் அவற்றை எவ்வாறு கையாள்வது? அவர் தனது கடமைக்கும் தனது இதயத்திற்கும் இடையே சிக்கித் தவித்தார். காவ்யாவும் தனது கூடாரத்தில் விழித்திருந்தாள். அவள் கண்களில் கண்ணீர் வழிந்தது. அவள் அறிந்திருந்தாள் அவளும் அருணை நேசிக்கிறாள். ஆனால் அவர்களின் உலகங்கள் மிகவும் வித்தியாசமானவை. அவள் என்ன செய்வது? அடுத்த நாள் அவர்கள் மீண்டும் சந்திக்க வேண்டும். அவர்களின் பணி தொடர வேண்டும். ஆனால் இப்போது எல்லாம் மாறிவிட்டது. அவர்கள் எவ்வாறு இந்த புதிய உணர்வுகளுடன் சமாளிப்பார்கள்? அவர்களின் கவிதைகள் எவ்வாறு மாறும்? புதிய நாளின் சவால்களை எதிர்கொள்ள அவர்கள் தயாராக இருந்தனர். அவர்கள் இதயங்களில் அன்பும் குழப்பமும் நிறைந்திருந்தன. அத்தியாயம் 7. கிராம வாழ்க்கை. காலை வெயில் கிராமத்தின் மீது படரத் தொடங்கியது. அருண் தனது தற்காலிக வீட்டிலிருந்து வெளியே வந்தான். அவனது மனதில் நேற்றிரவு நடந்த சம்பவங்கள் சுழன்று கொண்டிருந்தன. அவன் காவ்யாவை எதிர்கொள்ள தயங்கினான். ஆனால் அவர்களின் பணி தொடர வேண்டும் என்பதை அறிந்திருந்தான். காவ்யா ஏற்கனவே வயலில் இருந்தாள். அவளது கூந்தல் காற்றில் அசைந்தாடியது. அவள் அருணை பார்த்ததும் சிறிது தயக்கத்துடன் புன்னகைத்தாள். வணக்கம், அவள் மெதுவாகச் சொன்னாள். இன்று நாம் அறுவடை செய்யப் போகிறோம். அருண் தலையாட்டினான். நான் தயார். அவர்கள் வயலில் இறங்கி வேலை செய்யத் தொடங்கினர். அரிவாள்களால் நெற்கதிர்களை அறுத்து கட்டுகளாக கட்டினர். வேலை கடினமாக இருந்தது. ஆனால் அதில் ஒரு அழகும் இருந்தது. சூரியன் உச்சிக்கு வந்தபோது அவர்கள் ஓய்வெடுக்க ஒரு மரத்தடியில் அமர்ந்தனர். நீங்கள் நன்றாகச் செய்கிறீர்கள், காவ்யா கூறினாள். உங்கள் கைகள் இப்போது வலிமையாகி விட்டன. அருண் தன் கைகளை பார்த்தான். அவை கரடுமுரடாகவும் காயங்களுடனும் இருந்தன. ஆனால் அவற்றில் ஒரு புதிய வலிமையும் இருந்தது. நான் மாறிக்கொண்டிருக்கிறேன், அவன் மெதுவாகச் சொன்னான். காவ்யா அவனை பார்த்தாள். அவள் கண்களில் ஏதோ ஒரு உணர்வு மின்னியது. ஆமாம், நீங்கள் மாறிக்கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் கவிதைகளும் மாறிக்கொண்டிருக்கின்றன. அவர்கள் மீண்டும் வேலைக்கு திரும்பினர். மாலையில் கிராம மக்கள் அறுவடை விழாவிற்கு தயாரானார்கள். இசை ஒலித்தது. மக்கள் நடனமாடினர், சிரித்தனர். அருண் இந்த காட்சியை பார்த்து வியந்தான். இது எவ்வளவு அழகானது, அவன் காவ்யாவிடம் கூறினான். இந்த மகிழ்ச்சி, இந்த ஒற்றுமை, இது அரண்மனையில் இல்லாதது. காவ்யா புன்னகைத்தாள். இதுதான் நாங்கள் வாழும் விதம். நாங்கள் கடினமாக உழைக்கிறோம், ஆனால் அதன் பலனை அனுபவிக்கவும் தெரியும். அன்றிரவு விழாவின் போது அருணும் காவ்யாவும் தங்கள் கவிதைகளை வாசித்தனர். அருணின் கவிதை முற்றிலும் மாறுபட்டிருந்தது. அது எளிமையானதாக, ஆனால் ஆழமானதாக இருந்தது.
அவன் வயல்களின் அழகையும் உழைப்பின் கனத்தையும் அறுவடையின் மகிழ்ச்சியையும் பாடினான். கிராம மக்கள் ஆச்சரியத்துடன் கேட்டனர். அவர்கள் கண்களில் கண்ணீர் தெரிந்தது. காவ்யா அருணை பெருமையுடன் பார்த்தாள். விழா முடிந்த பிறகு அருணும் காவ்யாவும் ஆற்றங்கரைக்குச் சென்றனர். அவர்கள் அமைதியாக அமர்ந்திருந்தனர், நட்சத்திரங்களை பார்த்தபடி. நான் உன்னிடமிருந்து நிறைய கற்றுக்கொண்டேன், அருண் மெதுவாகச் சொன்னான். வெறும் கவிதை மட்டுமல்ல, வாழ்க்கையை பற்றியும். காவ்யா அவனது கையை பற்றினாள். நானும் உங்களிடமிருந்து கற்றுக்கொண்டேன். உங்கள் சொற்களின் அழகு, உங்கள் பார்வையின் ஆழம் அவை என்னை மாற்றியுள்ளன. அவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்தனர். அவர்கள் கண்களில் அன்பும் பயமும் கலந்திருந்தன. அவர்கள் அறிந்திருந்தனர் இந்த உணர்வுகள் தடுக்க முடியாதவை. ஆனால் அவர்களின் உலகங்கள் இன்னும் வேறுபட்டவையாக இருந்தன. அவர்கள் என்ன செய்வார்கள்? அருண் ஆழ்ந்த மூச்சு விட்டான். நாளை நான் அரண்மனைக்கு திரும்ப வேண்டும். அரசர் என்னை அழைத்துள்ளார். காவ்யாவின் முகம் வாடியது. நீங்கள் திரும்பி வருவீர்களா? அருண் அவளை பார்த்தான். அவனது கண்களில் உறுதி தெரிந்தது. நான் கண்டிப்பாக திரும்பி வருவேன். இங்கேதான் என் இதயம் இருக்கிறது. அவர்கள் ஒருவரையொருவர் அணைத்து கொண்டனர். அவர்களின் உணர்வுகள் வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்டவையாக இருந்தன. நாளை என்ன நடக்கும் என்று அவர்களுக்கு தெரியவில்லை. ஆனால் இந்த கணம் அவர்களுக்கு சொந்தமானது. கிராமம் உறங்கிக் கொண்டிருந்தது. ஆனால் இரண்டு இதயங்கள் அன்பாலும் எதிர்காலத்தைப் பற்றிய கனவுகளாலும் துடித்துக் கொண்டிருந்தன. அத்தியாயம் 8. அரண்மனை சதி. அடுத்த நாள் காலை அருண் கிராமத்தை விட்டு புறப்பட்டான். காவ்யா அவனை கிராம எல்லை வரை வழியனுப்பி வைத்தாள். கவனமாகச் செல்லுங்கள், அவள் கூறினாள். அவள் குரலில் கவலை தெரிந்தது. உங்கள் வாக்குறுதியை மறக்க வேண்டாம். அருண் அவளது கையை பற்றினான். நான் மறக்க மாட்டேன். நான் விரைவில் திரும்பி வருவேன். அவன் குதிரையில் ஏறி அரண்மனையை நோக்கி பயணித்தான். அவனது மனதில் கிராமத்தின் நினைவுகளும் காவ்யாவின் முகமும் நிறைந்திருந்தன. அரண்மனையை அடைந்ததும் அருணுக்கு ஏதோ தவறாக இருப்பதாகத் தோன்றியது. காவலர்கள் அவனை சந்தேகத்துடன் பார்த்தனர். அவன் அரசரின் அறைக்கு அழைத்துச் செல்லப்பட்டான். அரசர் கோபமாக காணப்பட்டார். அருண், நீ என்னை ஏமாற்றிவிட்டாய். அவர் குற்றம் சாட்டினார். நீ கிராமத்தில் என்ன செய்தாய்? அருண் அதிர்ச்சியடைந்தான். மன்னிக்கவும் அரசே, நான் கவிதையின் உண்மையான சாரத்தை கண்டுபிடிக்கச் சென்றேன். போய்! அரசர் கத்தினார். நீ அந்த கிராமப் பெண்ணுடன் காதலில் விழுந்துவிட்டதாக அறிந்தேன். நீ உன் பதவியை மறந்துவிட்டாய். அருண் உணர்ந்தான் யாரோ அவனை கண்காணித்து அரசரிடம் தவறாக புகார் செய்திருக்கிறார்கள். அரசே, அது உண்மையல்ல. நான் எனது கவிதைத் திறனை மேம்படுத்தவே சென்றேன். ஆனால் அரசர் கேட்க மறுத்தார். நீ இனி அரச கவிஞர் அல்ல. உன் பதவி பறிக்கப்பட்டுவிட்டது. அருண் அதிர்ச்சியடைந்தான். அவன் வாதாட முயன்றான். ஆனால் அரசர் அவனை வெளியேற்றிவிட்டார். அரண்மனையை விட்டு வெளியேறும்போது அருண் ஒரு குரலை கேட்டான். அது அவனது பழைய எதிரியான மற்றொரு கவிஞர். நீ விழுந்துவிட்டாய் அருண், அவர் கேலியாகச் சிரித்தார். இப்போது அரச கவிஞர் பதவி எனக்கு கிடைக்கும். அருண் உணர்ந்தான் இது ஒரு சதி. அவனது எதிரிகள் அவனை தோற்கடிக்க இதை திட்டமிட்டிருக்கிறார்கள். அன்றிரவு அருண் நகரத்தின் ஒரு சிறிய வீட்டில் தங்கினான். அவன் என்ன செய்வது என்று குழம்பியிருந்தான். அவன் கிராமத்திற்கு திரும்பலாமா? அல்லது தன் பெயரை தூய்மைப்படுத்த முயற்சிக்க வேண்டுமா? திடீரென அவனுக்கு ஒரு யோசனை தோன்றியது.
அவன் தன் கவிதைகளை பயன்படுத்தி உண்மையை வெளிப்படுத்துவான். அவன் நகரம் முழுவதும் தன் புதிய கவிதைகளை கிராம வாழ்க்கையின் அழகையும் உண்மையான அன்பின் வலிமையையும் பற்றிய கவிதைகளை பரப்புவான். நான் போராடுவேன், அவன் தனக்குள் சொன்னான். என் சொற்களால், என் உண்மையால். காவ்யா எனக்கு கற்றுக் கொடுத்ததை நான் மறக்க மாட்டேன். அருண் எழுதத் தொடங்கினான். அவனது கவிதைகள் உணர்ச்சி பொங்கி வழிந்தன. அவன் அறிந்திருந்தான் இது ஒரு புதிய போராட்டத்தின் தொடக்கம். அவன் தன் அன்பிற்காகவும் தன் கலைக்காகவும் போராடுவான். நகரம் உறங்கிக் கொண்டிருந்தது. ஆனால் ஒரு கவிஞனின் இதயம் புதிய நம்பிக்கையுடன் துடித்துக் கொண்டிருந்தது. அத்தியாயம் 9. அன்பிற்கான தேர்வு. அடுத்த சில நாட்களில் அருணின் கவிதைகள் நகரம் முழுவதும் பரவின. வீதிகளில், சந்தைகளில், மது விடுதிகளில் மக்கள் அவனது வார்த்தைகளை படித்தனர், பாடினர், விவாதித்தனர். அவனது கவிதைகள் கிராம வாழ்க்கையின் எளிமையையும் உண்மையான அன்பின் வலிமையையும் சித்தரித்தன. ஒரு நாள் அருண் ஒரு சந்தையில் தனது கவிதைகளை வாசித்துக் கொண்டிருந்தபோது திடீரென அரச வீரர்கள் அவனைச் சூழ்ந்து கொண்டனர். அருண், நீ கைது செய்யப்படுகிறாய், அவர்களின் தலைவன் அறிவித்தான். அரசருக்கு எதிராக மக்களை தூண்டிவிடும் குற்றத்திற்காக. அருண் அதிர்ச்சியடைந்தான். நான் யாருக்கும் எதிராக தூண்டிவிடவில்லை. நான் வெறும் உண்மையை பாடுகிறேன். ஆனால் வீரர்கள் கேட்கவில்லை. அவர்கள் அருணை கைது செய்து அரண்மனைக்கு இழுத்துச் சென்றனர். அரண்மனையில் அருண் மீண்டும் அரசர் முன் நிறுத்தப்பட்டான். அரசர் கோபத்துடன் காணப்பட்டார். நீ என் அதிகாரத்தை சவாலுக்கு உட்படுத்துகிறாய், அரசர் குற்றம் சாட்டினார். உன் கவிதைகள் மக்களை என்னை எதிர்க்க தூண்டுகின்றன. அருண் தைரியமாக நின்றான். அரசே, என் கவிதைகள் அன்பை பற்றியும் உண்மையைப் பற்றியும் மட்டுமே பேசுகின்றன. அவை யாருக்கும் எதிரானவை அல்ல. திடீரென அறையின் கதவு திறந்தது. காவ்யா உள்ளே நுழைந்தாள். அவளது கண்களில் தீர்மானம் மின்னியது. அரசே, அவள் கூறினாள், அருணின் கவிதைகள் உண்மையானவை. அவை மக்களின் இதயங்களை தொட்டுள்ளன. அவற்றை அடக்க முடியாது. அரசர் ஆச்சரியத்துடன் காவ்யாவை பார்த்தார். நீ யார்? எப்படி இங்கு நுழைந்தாய்? நான் காவ்யா, கிராமத்து கவிஞி. அருணின் கவிதைகளின் மூலம் நான் இங்கு வந்தேன். மக்கள் என்னை அனுப்பினர். அரசர் குழம்பினார். அவர் ஜன்னல் வழியே பார்த்தபோது அரண்மனைக்கு வெளியே பெரும் கூட்டம் கூடியிருப்பதைக் கண்டார். மக்கள் அருணின் கவிதைகளை உரக்கப் பாடிக்கொண்டிருந்தனர். அரசர் தனது ஆலோசகர்களை பார்த்தார். அவர்கள் பயத்துடன் தலையசைத்தனர். இறுதியாக அரசர் பெருமூச்சு விட்டார். அருண், உன் கவிதைகளின் சக்தியை நான் குறைமதிப்பிட்டுவிட்டேன். நீ உண்மையை பேசுகிறாய், அதற்காக நீ தண்டிக்கப்படக்கூடாது. அருண் நிம்மதி பெருமூச்சு விட்டான். ஆனால் அவன் உணர்ந்தான், இப்போது அவன் ஒரு முக்கியமான முடிவெடுக்க வேண்டும். அரசே, அவன் கூறினான், நான் உங்களுக்கு நன்றி கூறுகிறேன். ஆனால் நான் இனி அரச கவிஞனாக இருக்க முடியாது. என் இதயம் வேறொரு இடத்தில் உள்ளது. அவன் காவ்யாவின் கையை பற்றினான். நான் என் பட்டத்தை துறக்கிறேன். நான் காவ்யாவுடன் கிராமத்திற்குச் செல்ல விரும்புகிறேன். அங்குதான் நான் உண்மையான கவிதையையும் உண்மையான அன்பையும் கண்டேன். அரசர் புரிந்து கொண்டு தலையசைத்தார். உன் தேர்வை நான் மதிக்கிறேன் அருண். போய் வா, உன் இதயத்தின் குரலை பின்பற்று.
அருணும் காவ்யாவும் கைகோர்த்து கொண்டு அரண்மனையை விட்டு வெளியேறினர். வெளியே மக்கள் அவர்களை ஆரவாரத்துடன் வரவேற்றனர். அன்றிரவு அவர்கள் கிராமத்தை நோக்கி பயணித்தனர். அருணின் இதயம் மகிழ்ச்சியால் நிறைந்திருந்தது. அவன் அறிந்திருந்தான், இது ஒரு புதிய வாழ்க்கையின் தொடக்கம். அன்பின் வாழ்க்கை, கவிதையின் வாழ்க்கை. நட்சத்திரங்கள் அவர்கள் மீது ஒளி வீசின, புதிய எதிர்காலத்தின் வாக்குறுதியுடன். அத்தியாயம் 10. புதிய இசைவு. காலை சூரியன் கிராமத்தின் மீது தன் முதல் கதிர்களை வீசியபோது, அருணும் காவ்யாவும் கிராமத்தின் எல்லையை அடைந்தனர். கிராம மக்கள் அவர்களை வரவேற்க காத்திருந்தனர். அவர்களின் முகங்களில் மகிழ்ச்சியும் ஆர்வமும் தெரிந்தது. கிராமத் தலைவர் முன்வந்து, வரவேற்கிறோம் அருண் மற்றும் காவ்யா. உங்கள் திரும்புதல் எங்களுக்கு மகிழ்ச்சியளிக்கிறது என்றார். அருண் புன்னகைத்தான். இங்குதான் என் இதயம் உள்ளது. இனி இதுவே என் வீடு. அடுத்த சில நாட்களில் அருணும் காவ்யாவும் கிராம வாழ்க்கையில் மீண்டும் ஈடுபட்டனர். அவர்கள் வயல்களில் உழைத்தனர், விழாக்களில் பங்கேற்றனர் மற்றும் இரவு நேரங்களில் கவிதைகள் எழுதினர். ஆனால் இப்போது அவர்களின் கவிதைகள் புதிய பரிமாணத்தை பெற்றிருந்தன. அருணின் அரண்மனை அனுபவமும் காவ்யாவின் கிராமிய ஞானமும் இணைந்து ஒரு புதிய பாணியை உருவாக்கின. அவர்களின் கவிதைகள் எளிமையான அழகையும் ஆழ்ந்த தத்துவத்தையும் ஒருங்கே கொண்டிருந்தன. ஒரு மாலை அவர்கள் கிராம சதுக்கத்தில் தங்கள் புதிய கவிதைகளை வாசித்தனர். மக்கள் மெய்மறந்து கேட்டனர். அவர்களின் கண்களில் கண்ணீர் துளிர்த்தது. உங்கள் வார்த்தைகள் எங்கள் இதயங்களை தொடுகின்றன, ஒரு முதியவர் கூறினார். அவை எங்கள் வாழ்க்கையை பிரதிபலிக்கின்றன, ஆனால் புதிய கண்ணோட்டத்துடன். காவ்யா அருணை பார்த்து புன்னகைத்தாள். நாம் ஒன்றாக இணைந்ததால் நம் கவிதைகளும் வளர்ந்துள்ளன. நாட்கள் செல்லச் செல்ல அருணும் காவ்யாவும் தங்கள் கவிதைகளை பரப்ப முடிவு செய்தனர். அவர்கள் அருகிலுள்ள கிராமங்களுக்குச் சென்றனர், நகரங்களுக்கு பயணித்தனர், தங்கள் வார்த்தைகளால் மக்களை ஊக்குவித்தனர். அவர்களின் புகழ் பரவியது. மக்கள் அவர்களை கேட்க திரண்டு வந்தனர். சமூக வேறுபாடுகளை கடந்து அவர்களின் கவிதைகள் அனைவரின் இதயங்களையும் தொட்டன. ஒரு நாள் அரசரிடமிருந்து ஒரு தூதுவன் வந்தான். அரசர் உங்களை அரண்மனைக்கு அழைக்கிறார், அவன் கூறினான். உங்கள் கவிதைகளை கேட்க அவர் விரும்புகிறார். அருணும் காவ்யாவும் ஒருவரை ஒருவர் பார்த்தனர். அவர்கள் சிறிது தயக்கத்துடன் அரண்மனைக்குச் சென்றனர். அரண்மனையில் அரசர் அவர்களை வரவேற்றார். உங்கள் கவிதைகள் என் இராஜ்யம் முழுவதும் பரவியுள்ளன, அவர் கூறினார். அவை மக்களை ஒன்றிணைக்கின்றன, வேறுபாடுகளை களைகின்றன. நான் உங்களிடம் ஒரு கோரிக்கை வைக்க விரும்புகிறேன். அருணும் காவ்யாவும் ஆர்வத்துடன் கேட்டனர். நீங்கள் இராஜ்யம் முழுவதும் பயணம் செய்து உங்கள் கவிதைகளால் மக்களை ஒன்றிணைக்க வேண்டும், அரசர் கேட்டுக்கொண்டார். உங்கள் வார்த்தைகள் அமைதியையும் ஒற்றுமையையும் கொண்டு வரட்டும். அருணும் காவ்யாவும் ஒருவரை ஒருவர் பார்த்து புன்னகைத்தனர். அவர்கள் அறிந்திருந்தனர், இது அவர்களின் புதிய பணி. நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், அவர்கள் ஒருமித்த குரலில் கூறினர்.
அன்றிரவு கிராமத்திற்கு திரும்பியபோது அருணும் காவ்யாவும் தங்கள் எதிர்காலத்தைப் பற்றி பேசினர். நாம் இணைந்து பயணிப்போம், அருண் கூறினான். நம் கவிதைகளால் உலகை மாற்றுவோம். காவ்யா அவனது கையை பற்றினாள். ஆம், நம் அன்பும் கவிதையும் வழிகாட்டும். நட்சத்திரங்கள் நிறைந்த வானத்தின் கீழ் அவர்கள் புதிய பயணத்திற்கு தயாரானார்கள். அவர்களின் இதயங்களில் அன்பும் உதடுகளில் கவிதைகளும் நிறைந்திருந்தன. அவர்கள் அறிந்திருந்தனர், இது ஒரு புதிய அத்தியாயத்தின் தொடக்கம், அன்பின் மற்றும் கலையின் பயணம். கிராமம் உறங்கிக் கொண்டிருந்தது. ஆனால் இரண்டு ஆத்மாக்கள் எதிர்காலத்தின் கனவுகளால் விழித்திருந்தன. அவர்களின் கவிதைகள் உலகை மாற்றப்போவதை அறிந்து.